என்னோட நேம் எஸ் நந்தகுமார், அட்வொகேட்டா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் என்னோட கிளைண்ட் திருமதி லாவண்யா அவர்கள் நிறுவனத்தில் ஆஹ் ரமேஷ் என்பவர் வந்து மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். ஆஹ் ரமேஷுடைய தகப்பனார் பெயர் வெள்ளைத்துறை. ஆஹ் ரமேஷ் என்பவர் வந்து என்னோட கிளைண்டோட பத்து தங்க கட்டிகளை வந்து விற்பனை செய்து தருவதாக எடுத்து சென்றவர் ஆஹ் திருப்பி தராமல் ஏமாற்றி மோசடி செய்து வருகிறார். அவருக்கு உடந்தையாக ரமேஷின் மனைவி மைதிலி, ஆஹ் முருகேசன், ஜெயபிரகாஷ், ஜெயபிரகாஷ் மகன் ஆ- ஆதர்ஷ் நாராயணன் ஆகியோர் வந்து கூட்டு சதியில் ஈடுபட்டு என்னுடைய கிளைண்ட்டை வந்து ஏமாற்றி சதி செய்து வருகின்றனர். ஆஹ் இந்த மாதிரி இந்த தங்கத்தை வந்து மீட்டு தருவதாக சொல்லி ஆஹ் முனீஸ்வரன் அப்படின்னு ஒரு காவல் ஆய்வாளர் அப்படின்னு சொல்லிக்கிறவர் வந்து உள்ள என்ட்ரி ஆகுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாத்தையும் நான் மீட்டு தருவதாக சொல்லி என்னோட கிளைண்ட் கிட்ட ப்ராமிஸ் பண்ணிட்டு ஆஹ் சில நாட்களிலேயே வந்து அவங்கள நான் விசாரிச்சுட்டேன், நான் வந்து அந்த தங்கத்தை வந்து மீட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி அஹ் அவரோட கைப்பட அவர் கையிலேயே வந்து அந்த கோல்டு வச்சுட்டு ஒரு போட்டோ வந்து இமேஜ் வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து பண்றாரு. இந்த மாதிரி வாட்ஸ்அப் மெசேஜ் செஞ்ச பின்னாடி திரும்பவும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாய்ஸ் மெசேஜில் வந்து ரெண்டாவது கட்டியும் வந்து அவங்க கிட்ட இருந்து சீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி ரெண்டு தங்க கட்டிகளை வந்து அவர் வச்சுட்டு இருக்கிறதா அவர் சொன்னாலும் என்னோட கிளைண்ட் வந்து அதை திருப்ப கேட்ட போது அவர் வந்து கொடுக்க மறுத்துட்டாரு. அஹ் திரும்பவும் பாத்தீங்க அப்படின்னா அவங்க மேற்சொன்ன ஐந்து நபர்களோட இவர் வந்து கூட்டு சதி செய்ததாக வந்து என்னோட கிளைண்ட்டுக்கு வந்து உறுதியான தகவல் வந்து கிடைச்சிருக்கிறதா என்னோட கிளைண்ட் சொல்றாரு. மேலும் பாத்தீங்க அப்படின்னா என்னோட கிளைண்ட்டுக்கு சொந்தமான மூன்று மேக்ஸிகேப் வாகனங்கள் ஆஹ் மற்றும் ஒரு தார் ஜீப், இது எல்லாமே வந்து மேற்சொன்ன ஐந்து நபர்களும் ஆஹ் கூட்டு சதி செய்து என்னோட கிளைண்ட்டுக்கு தெரியாம ஃபோர்ஜரி செய்து விற்பனை செய்து விட்டார்கள். ஆஹ் மேலும் வந்து என்னோட கிளைண்ட்டுக்கு சொந்தமான பொள்ளாச்சியில் உள்ள ஒரு வீட்டில் உள்ள விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் எண்பது சவரன் தங்க நகைகள், சில்வர் வந்து பாத்தீங்கன்னா டூ கேஜி என ஒரு அறுபது எழுபது லட்சம் ரூபாய்க்கு பெருமானம் உள்ள பொருட்களை வந்து என்னோட கிளைண்ட்டுக்கு தெரியாம அவரோட நாலேஜ் இல்லாம அவரோட வீட்டுல இருந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. இது சம்பந்தமாக பொள்ளாச்சியில் உள்ள கோட்டூர் காவல் நிலையத்தில் வந்து நாங்க புகார் கொடுத்திருந்தோம். அவங்க மேல புகார் கொடுத்து அன்று இரவே பாத்தீங்க அப்படின்னா என்னோட கிளைண்ட்டுக்கு வந்து அகிலேஷ்குமார் என்பவரோட செல் நம்பர்ல இருந்து ஒரு த்ரெட்டனிங் கால் வருது. அதாவது கையை காலை வந்து நாங்க வந்து வெட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மெசேஜ் வர்றதுனால என்னோட கிளைண்ட் வந்து பயந்துட்டு வந்து அவங்க வந்து சைபர் செல்ல வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்து அதுக்கு சிஎஸ்ஆர் கொடுத்த பின்பும் திரும்பவும் மறுநாள் அதே மாதிரி இரவு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு செல்வி அப்படிங்கிற ஒரு பெண்மணியோட செல்போன்ல இருந்து அதே ஒரு மரியாதை இல்லாம ஒரு த்ரெட்டனிங் கால், நீங்க ரெண்டு கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கலைன்னா உங்க மகளோட முகத்துல வந்து நாங்க ஆசிட் வீசிடுவோம் அப்படின்னு அவங்க த்ரெட்டன் பண்றாங்க. ஆஹ் அது அவங்க அவங்களோட வெர்ஷன் என்ன அப்படின்னா, அந்த செல்விங்கிறவங்களோட வெர்ஷன் என்னன்னா, ஆஹ் நீ எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவங்க எடுக்க மாட்டாங்க, ஆஹ் அதுக்குண்டான வேலையெல்லாம் நாங்க பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. என்னோட கிளைண்ட்டுக்கு அது சம்பந்தமா எதுவுமே புரியல.
திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்க அப்படின்னா கோவை புதூர் பகுதியில என்னோட கிளைண்டோட நண்பர் வீட்டுக்குள்ள நைட்டு பன்னிரெண்டு மணி அளவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெண்மணி வந்து நடமாடி இருக்காங்க. இது இது எல்லாமே சேர்ந்து வந்து என்னோட கிளைண்ட்டுக்கு வந்து மிகுந்த அச்சத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு. பொருட்களை வந்து மீட்டு தருவதாக சொன்ன காவல்துறை வந்து கொஞ்சம் மெத்தனமா இருக்கிறதுனால வெளியில இருக்கிறவங்க வந்து ரொம்பவுமே வந்து அராஜகமா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது என்னோட கிளைண்டோட வாதம். ஆஹ் மேலும் பாத்தீங்க அப்படின்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு குனியமுத்தூர் சரகம் ஆஹ் உதவி ஆணையர் திரு அஜித் தங்கம் அவர்கள் வந்து விசாரணை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அது எங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குது. இருந்தாலும் காவல்துறை சார்ந்த ஒரு நபரே வந்து இந்த அக்யூஸ்ட் அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கிறதுனால ஆஹ் நகையை மீட்டு தரும் வரைக்கும் எங்க கைக்கு வர வரைக்கும் வந்து கிளைண்ட் வந்து கொஞ்சம் நிம்மதி இல்லாம தான் இருக்கிறாரு, கொஞ்சம் பயத்துல தான் இருக்கிறாரு. காவல்துறை வந்து ஆவணம் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.